வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவில் ஆயுத வழியில் 2 முறை கிளர்ச்சிகளை செய்து அந்த தீவில் தமது அரசியல் இலக்கை அடைய போராடிய JVPயின் தலைவர் ரோகண விஜயவீராவின் படத்தை ஒரு சித்தாந்த கருத்துருவாக்கத்தின் பின்னணியில் வடக்கில் ஆங்காங்கே கொழுவி JVP நவ அரசியலை செய்ய தலைப்படுகிறது. ஆனால் அதே ஆயுத வழியில் தமிழர் தரப்பில் போராடிய தலைவரின் படமோ பொதுவெளிக்கு கொண்டு வரப்படாமல் தொடர்ந்தும் பயங்கரவாத முத்திரை குத்தப்பட்டு தடை செய்யப்படுகிறது. அந்த வகையில் தற்போது JVP காரர்களின் பொத்தல் விழுந்த நவ சித்தாந்தம் தமிழர்களின் முற்றங்களிலும் விரவ விடப்படும் பின்னணியில் ஈழத்தமிழினத்துக்கு இன்னமும் தீர்க்கப்படாத அரசியல் பசியின் ஒரு முக்கியமான குறியீடாக இருக்கும் தியாகி திலீபனின் உண்ணாநிலை நினைவு வலிமை போலவே புறநிலை அஞ்சலிப்புகளுடன் கடந்து கொண்டது. திலீபன் கொண்ட அந்த அரசியல் பசியின் ஆரம்ப நாள் இன்று 38 வருடங்களை நினைவூட்டிக் கொள்ளும் அதேவேளை அந்த தியாகி தனது போராட்டத்தை ஆரம்பித்த நல்லைக்கந்தன் ஆலய வளாகத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஐநா மனித உரிமை பேரவையின் நகர்வுகளும் வெளிப்படுகின்றன. அந்த நகர்வின் இன்றைய அங்கமாக இலங்கை மீது ஐநா மனித உரிமை பேரவையின் பார்வை ஆக குறைந்தது இன்னமும் 2 வருட காலத்திற்கு நிலையாக இருக்கும் வகையில் இலங்கை தீர்மானம் என்ற சூட்சுமத்தின் வரைவு முதற்கட்ட விவாதமாக இன்று நகர்த்தப்பட்டது. ஈழத்தமிழினத்தின் அரசியல் வீணவாவுக்கு இலங்கை தீவில் மாகாண சபை முறைமை என இருக்கும் ஒரு தீர்வு விட்டகுறை தொட்டகுறையாக இருக்கும் என்ற சூட்சுமத்துடன் Geneva வில் இந்த விவாதங்கள் இடம்பெறுகின்றன. Geneva வின் இந்த மாகாண சபை அதிர்வுக்கு தோதாக இலங்கையிலும் மாகாண சபை தேர்தல்கள் குறித்து ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருமுகப்பட்டு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தால் அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் வெறுமென அனுரதரப்பும் ஒரு ஒலிவ் கிளியை நீட்டிக்கொள்ள தலைப்படுகின்றது. Geneva வில் பிரித்தானியா, கனடா, ஜெர்மனி, மலாவி, மொண்டெனிக்ரோ மற்றும் வட மசிடோனியா உட்பட்ட இலங்கை தீவின் கோஸ்பென்சோஸ், அதாவது இலங்கை தீர்மானத்தின் இணை அரசு நாடுகள் நகர்ந்து கொள்ள இன்று காலை நல்லூரில் உள்ள தியாகி திலீபனின் நினைவிடத்திலும் அவர் அன்று தமிழ் மக்களுக்காக ஆரம்பித்த உண்ணாநிலை போராட்டத்தின் நேரம் அஞ்சலிக்க வைத்தது.
ஆற்றுவார் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் என்ற திருவள்ளுவரின் ஈகை அதிகாரத்தின் நினைவூட்டலுடன் மீண்டும் ஒரு முறை திலீபன் அஞ்சலிக்கப்படுகிறார். தியாகியின் இந்த பசி குறித்து கடந்த வருடம் இதே செப்டம்பர் 15 பேசப்பட்ட போது அன்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களம் அதகளப்பட்டிருந்தது. அந்த தேர்தல் களத்தின் இறுதிக்கட்ட பரப்புரைகள் மும்முரமாக அன்று தமிழர் தாயகத்திலும் இடம்பெற்றிருந்தன. அதன் பின்னர் செப்டம்பர் 21ஆம் தேதியன்று இடம்பெற்ற தேர்தல் இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக AKDRஐ கொலுவிருத்திய கதை நீங்கள் அறிந்த பழைய கதை. 2019 டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சவை ராஜபக்சக்களின் அதிகார நீட்சியிலிருந்து தெரிவு செய்து பெருந்தேசியவாதத்தை நிரூபித்த அதே சிங்கள மகாஜனதா வாக்காளர்கள் தான் கடந்த வருடம் அதே அரசு தலைவர் தேர்தல் களத்தில் அனுர என்ற தென்னிலங்கை குஞ்சரத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்தியிருந்தார்கள். அன்று எதிர்பார்க்கப்பட்டது போலவே இலங்கையின் அரசியல் சூழலை மாற்றும் தீர்ப்பு வெறும் என்ற சிலாகிப்பு கடந்த வருடம் செப்டம்பர் 21 ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்டது. அடுத்த வருடம் AKDRின் ஆட்சி ஒரு வருடத்தை பூர்த்தி செய்யும் நிலையில் அந்த ஆட்சி மாற்றத்தால் திலீபன் கொண்ட அரசியல் பசியில் ஒரு துளிதானும் தீர்க்கப்படும் நிலைக்குரிய அசுமாத்தியங்கள் ஏதும் சமகால நாட்களில் தெரியவில்லை. மாறாக தமிழர்களின் அரசியல் பரப்பில் கூட இந்த மடம் இல்லாவிட்டால் சந்தை மடம் என்ற வகையில் மல்லின அரசியல் விரிவாக்கம் பெறுகின்றது. தற்போது தமிழர்களின் அரசியல் பரப்பு வெறும் சிலுசிலுப்பான்கள், கவனக்கலைப்பான்கள், தமிழர்களின் தலைவரின் பெயரை ஒரு பரப்புரை தந்திரமாக மட்டும் தூக்கி பிடித்து பிரபாகரனியத்தை கொள்கை ரீதியில் மலினப்படுத்தும் கிளாடியேட்டர் ரக அட்டெண்டன்ட் சீக்கர்ஸ் எல்லாம் தற்போது அந்த பரப்பில் நிறைந்து அந்த பரப்பை கஞ்சலும் கசடுகளுமாக காட்சியளிக்க வைத்துக் கொள்கின்றன. தமிழர்களின் அரசியல் பரப்பின் இந்த பலவீன நிலையால் கால நேரம் பார்த்து தமது கருத்துருவாக்கங்களை பதியமிட JVPயினர் மும்முரப்பட்டுக் கொள்கிறார்கள். அந்த வகையில் தமக்கு வந்தால் அது உதிரம், மற்றவர்களுக்கு வந்தால் அது தக்காளி சட்னி என்ற கருத்துருவாக்கத்தில் உள்ள JVPயின் பொதுச் செயலாளர் TilvinSilva கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் ஒரு அவசரகோல அள்ளித்தளிப்பு காட்சிப்படுத்தலை நகர்த்தினார். தமது தலைவரான ரோகண விஜயவீரவின் நிழற்படத்தை கொழுவி அவர் காட்சிப்படுத்திய இந்த அவசர கோல அள்ளி தெளிப்பானது வடக்கில் JVPயின் பணியகத்தில் ஒரு நூலகம் திறக்கும் வகையில் அமர்ந்தது. இந்த நூலகத்தில் தெற்கில் தமது பணியகங்களில் தூசுபிடித்து கிடைக்கும் பழைய சோவியத் கால புரட்சி வெளியீடுகளின் தமிழ் மொழிபெயர்ப்புகளை தற்போது JVP காரர்கள் நிரப்பிக் கொள்கிறார்கள்.
இலங்கையில் தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டத்தில் உள்ள பிரபாகரனியத்தின் தாக்கத்தை இல்லாமல் செய்து தமிழர்களின் இளைய சந்ததி இனிமேல் புரட்சிகள், கிளர்ச்சிகள், பொது உடைமை குறித்து அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவற்றை தமது கம்யூனிசம் தொடர்பான பழைய சோவியத் கால தமிழ் மொழிபெயர்ப்பு நூல்கள் ஊடாகவே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நுட்பத்துடன் டில்வின் சில்வாவின் லைப்ரரி பிரிவு இப்போது யாழ்ப்பாணத்தில் காட்சியளிக்கின்றது.
இதற்கும் அப்பால் வடபகுதி இளைஞர்களின் அறிவு திறனுக்காக இன்னமும் 4000 நூல்களை தமது டிஜிட்டல் நூலகத்தில் உள்ளடக்கவும் ரோகண படத்தை வடக்கில் தூக்கி பிடிக்கும் JVP காரர்கள் தற்போது முனைப்பு கொள்கிறார்கள். ஆனால் ஆயுத வழியில் இலங்கையில் தமது இலக்கை அடைய போராடிய ரோகண விஜயவீரன் படம் ஒரு சித்தாந்த படமாக யாழில் தொங்கிக் கொள்கிறது. ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை தென்னிலங்கையில் அரச வதிவிடங்களை இழந்ததால் தமது அனுதாபம் 2.0 படத்தை ஓட்டிக்கொள்ள தலைப்படும் முன்னாள் தலையாரி தலைகளுக்கும் தமிழர்களின் இளைய சந்ததி இனிமேல் புரட்சிகள், கிளர்ச்சிகள், பொதுவுடைமை குறித்து அறிய வேண்டுமானால் அவற்றை தமது சோவியத் கால தமிழ் மொழிபெயர்ப்பு நூல்கள் ஊடாகவே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நுட்பத்தை கொண்ட அனுர தரப்புக்கும் இடையில் பெரும் வித்தியாசங்கள் இருப்பதாக தெரியவில்லை. தென்னிலங்கையை பொறுத்தவரை தங்காலையில் தற்போது அப்பச்சி மகிந்த முகாமிட்டுள்ளார். அவ்வாறாக இருக்கும் அப்பச்சி மகிந்த மீண்டும் கொழும்புக்கு திரும்ப முனைப்புகளை எடுத்து வரும் நிலையில் அதற்கிடையில் தங்காலையில் அவரை வைத்து பார்ப்பதற்கு பலரும் ஓடோடி செல்கிறார்கள். அந்த வகையில் குருநாகலில் இருந்து ஒரு தம்பதி 6 மணி நேரம் பயணித்து அப்பச்சியுடன் தங்காலையில் பேசி திரும்பியதாகவும், பாலர் பாடசாலை ஒன்றின் சிறார்கள் குழு ஒன்றும் மஹிந்தவை சந்தித்து ஆடல் பாடல் செய்து அவரை மகிழ்வூட்டியதான செய்திகள் எல்லாம் வருகின்றன. இவ்வாறான அனுதாப படங்கள் அப்பச்சியுடனான பாசக்கார சந்திப்புகளின் தாக்கமோ என்னவோ தெரியவில்லை. இவ்வாறான நகர்வுகளால் சற்று உரம்பெறும் விடாத கருப்பு மகிந்த இப்போது தம்மில் கைவைத்தால் அனுரவையே புரட்டி விடுவோம், கிளர்ச்சியை தூண்டுவோம் என மறைமுகமாக ஒலிப்புகளை செய்வது வேறு விடயம். அந்த வகையில் தற்போது தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தை முடக்கிய தேசத்தை காத்த தலைவர் மகிந்த பழிவாங்கப்படுவதான கதைகளெல்லாம் வலிந்து வலிந்து முன்னகர்த்தப்படுகின்றன. மஹிந்தவை பொறுத்தவரை அவர் தமக்குரிய அரசியல் ஆதாயத்துக்காக தமிழர்கள் மீதான காழ்ப்பு அல்லது இனவாதத்தை கக்குவது புதுமையான விடயமல்ல. 2015 இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலில் தனது எதிராளியான மைத்திரியிடம் மண்கவிய மஹிந்த அப்போதும் அலரி மாளிகையில் இருந்து தங்காலைக்கு சென்று தன்னை வடக்கு கிழக்கு மக்கள் தோற்கடித்து விட்டதாக இனவாதம் பேசிய நிலையில் இப்போது அதே இனவாத கொழுக்கட்டியை சற்று மோதகமாக மாற்றி டயஸ்போரா தமிழர்களுக்காகவே அனுரதரப்பு ராஜபக்சக்களை பழிவாங்குவதான கதைகள் எல்லாம் உருப்பெருக்கப்படுகின்றன. மஹிந்தவும் ராஜபக்சர்களும் இந்த கதைகளுக்கு ஆக்சிஜன் கொடுத்து கொள்ள தலைப்படுவதால் இதன் விளைவுகள் இலங்கை தீவில் புத்துயிராக வருமா, இல்லை மஹிந்த தரப்புக்கு புஸ்வான பதிலை வழங்குமா என்பதில் அதிர்வுகள் இருக்கத்தான் செய்கின்றன.